வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சிறுதானியத்தில் வரகரிசி வச்சு சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோங்க. நார்மல் பச்சரிசி வச்சு நம்ம சர்க்கரை பொங்கல் செய்வோம். இந்த மாதிரி சிறுதானியத்தில் செய்யும் போதுங்க கூடுதல் சுவையாகவும் சத்து அதிகமாகவும் இருக்குங்க. வித்தியாசமான சுவையில் இருக்குதுன்ட்டு நம்ம வரகரிசியில் பொங்கல் செய்து கொடுக்கலாங்க. சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாம். வீட்டில் இனிப்பு பலகாரத்துக்கு இந்த சர்க்கரை பொங்கல் செய்து கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வரகரிசி சர்க்கரை பொங்கல் செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துருக்குங்க. இதை நல்லா கழுவிட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் மற்ற அளவுகளையும் எடுத்துக்கும் போது சரியாக இருக்குங்க. ஒரு கப் அளவுக்கு வரகரிசி, அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 2 கப் அளவுக்கு வெல்லம், 1/4 கப் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேங்க. தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சை, ஒரு 5-6 ஏலக்காய் வந்து பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதுதான் தேவையான பொருட்கள். முதல்ல வரகரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். வரகரிசியை 3-4 டைம் நல்லா கழுவிட்டு ஊற வைக்கும்போது சரியாக இருக்குங்க. இப்போ அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்குங்க. இது வெறும் கடாயில் லேசாக மணம் வர அளவுக்கு, லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. கருக விட்டுறக்கூடாது. இப்போ பாசிப்பருப்பு லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துட்டுங்க. குக்கருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே ஊற வச்ச வரகரிசியும் சேர்த்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு வரகரிசி, அரை கப் பாசிப்பருப்பு, இதுக்கு 3 மடங்கு தண்ணி விடணுங்க. 1.5 கப் அளவுக்கு அரிசியும் பருப்பு எடுத்திருக்கோம். 4.5 கப் தண்ணி விடணும். இப்போ 4 கப் தண்ணி விட்டுக்கலாங்க. வெல்லம் கரைச்சி வர்றதுக்கு அரை கப் தண்ணி சேர்த்திக்கலாம். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். விருப்பப்படுறவங்க ஒரு கப் அளவுக்கு பால், 3 கப் அளவுக்கு தண்ணியும் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ மூடி போட்டுக்கலாம். பொங்கலுக்கு வெல்லத்தை வந்து கரைச்சி வச்சுக்கலாங்க. 2 கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இனிப்பு வந்து கொஞ்சம் குறைவாக வேணுன்னா நீங்கள் 1.5 கப் வெல்லம் கூட எடுத்துக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வந்தால் போதும், வடிகட்டி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்போ வெல்லம் கரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப தண்ணியாட்டு இருந்தால் உங்களுக்கு பாயாசம் மாதிரி ஆயிரும். உங்களுக்கு சூடு ஆற ஆறதாங்க இந்த சிறுதானியம் வந்து இறுகலாக இருக்கும். சூடாக இருக்கும்போது நல்லா இலக்கமாக இருக்கும். உங்களுக்கு தண்ணி அப்படி வேணும்னா, கொஞ்சம் இலக்கமாக வேணும்னா ஒரு அரை கப் அளவுக்கு நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ முந்திரி திராட்சை வறுக்க 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. இப்போ பொங்கலில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூடவே 6-7 ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்க இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. விருப்பப்பட்டால் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிட்டால் கோவில் சர்க்கரை பொங்கல் மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் பொடிச்ச ஜாதிக்காவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் ஏலக்காய் மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ நெய் காஞ்சிருச்சு. இதில் தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு, லேசாக முந்திரி பருப்பு செவந்து வரட்டும். இது கூடவே உலர்ந்த திராட்சை. இப்போ வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இலக்கமாக தாங்க இருக்கும். சூடு ஆறும்போது உனக்கு கொஞ்சம் இறுகலாய்க்கும். ரொம்ப இறுகலாக இருந்தால் அரை கப் அளவுக்கு கொதிக்க வச்ச சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நான் மொத்தம் 3 டேபிள் ஸ்பூன், அதாவது ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான பக்குவத்துக்கு நல்லா வந்துருச்சுங்க. இப்போ சர்க்கரை பொங்கலை இறக்கி வச்சுக்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு சிறுதானியத்தில் ஒரு பலகாரம் சமைக்கும் போதுங்க, அதை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வெது வெதுப்பான சூட்லையாவது சாப்பிடும்போது தான் உங்களுக்கு சரியான பக்குவத்தில் இருக்குங்க. சூடு ஆறும்போது உங்களுக்கு கொஞ்சம் இறுகமாக கெட்டியான தன்மையில் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து சூடு ஆறுன பிறகு சிறுதானிய உணவு பிடிக்காது. வெது வெதுப்பான சூட்டில் சாப்பிட பழகிக்கிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் சத்தான வரகரிசி வச்சு சர்க்கரை பொங்கல் செய்திருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.